சென்னையிலே இருக்கக்கூடிய திரு டாக்டர் திரு மோகன் காமேஸ்வரன் அவர்கள் உலக அளவிலே மிகப்பெரிய சாதனைகளை செய்திருக்கக்கூடிய மருத்துவர். அவர்களுடைய மர்ஃப் ஃபவுண்டேஷனும் அதே போல் நம்முடைய தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகமும் இணைந்து இந்த முகாமை, காது கேளாததற்கான இந்த முகாமை நடத்தி கொண்டிருக்கிறது. இதில் வந்து பல புதிய டெக்னாலஜிஸு, மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய காது செக் பண்ணுவதற்கான ப பல புதிய வழிமுறைகள், இது அத்தனையும் கொண்டு வந்து இந்த முகாமை திரு ரஞ்சித் அவர்கள் இங்கே நடத்தி கொண்டிருக்கிறார். இதில் வந்து டெஸ்ட் பண்ணிட்டு cochlear implant, stem cell implant இதெல்லாம் ப என்று பல முக்கியமான அடுத்த கட்ட அந்த தேவைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு சென்னைக்கு அழைத்து சென்று அந்த டாக்டர் மோகன் காமேஸ்வரன் அவர்களுடைய மருத்துவமனையிலேயே சிகிச்சை அளிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் இங்கே சிகிச்சை அளித்து இல்லைன்னா காது கேட்காத மெஷின் தேவைப்படக்கூடியவர்களுக்கு அந்த மெஷின்ஸும் இங்கே அளிக்கப்படும். அதனால் மிகச்சிறந்த முறையில் இன்றைக்கி இங்கே தூத்துக்குடியிலே விஓசி கல்லூரியிலே இந்த முகாம் நடந்து கொண்டிருக்கிறது. நாளை திருச்செந்தூரில் இந்த முகாம் வந்து சிவந்தி ஆதித்தனார் கல்லூரியிலே நடைபெறும். யார் யாருக்கெல்லாம் இது உபயோகமாக இருக்குமோ அவர்களெல்லாம் இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். முகாமில் எதுக்கு அரசியல்? அப்புறமா பேசுகிறேன், சாயந்தரம். ஆ
பிரதமர் தொடர் வருகை, சிலிண்டர் விலை.
இல்லைங்க, சிலிண்டர் விலையை முன்னாடியே குறைச்சிருக்க முடியும்னா குறைச்சிருக்கலாம். தேர்தல் வரக்கூடிய அந்த நேரத்தில் வந்து சிலிண்டர் விலையை குறைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மகளிர் தினத்தன்னைக்கு சிலிண்டர் விலையை குறைக்கிறது என்னமோ வந்து மகளிருக்கு, பெண்களுக்கு வந்து சிலிண்டரை பற்றி மட்டும்தான் கவலை, மற்ற எதை பற்றி வேலை வாய்ப்புகளை உருவாக்கலாம், எத்தனையோ விஷயங்களை செய்யலாம். ஆனால் வந்து சமையல் அறையிலே பெண்கள் இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக மாற்றுவது ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ம் தேர்தல் வருகிறது, தொடர்ந்து அவர் வந்து கொண்டிருக்கிறார். பதில் சொல்லலாம், நாகரீகமாக பேசக்கூடியவர்களுக்கு பதில் சொல்லலாம். ஆ மேடம், என்னம்மா சத்துணவா? வரேன். நோ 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 வேண்டாம், நீங்களே பதில் போடுங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.